பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, கொஞ்சம் கடலை போட்டு ஆயில் போடுறதுக்கு முன்னே கொஞ்சம் நல்லா சூடாக வறுத்துட்டு அது கூட 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு, கொத்தமல்லி, வெங்காயம் அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிளகு, வாசனையே கம கம கமானுது. இது கூட கொஞ்சம் உப்பு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் கொஞ்சம் புதினா கூட போட்டுருக்கு. 2 தக்காளி. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இது கூட தேங்காய் போடணும். தேங்காய் துருவல் ஒரு 3 பீஸ் 4 பீஸ் தேங்காய். இது போட்ட உடனே ஆஃப் பண்ணிடுங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆறட்டும்.
கொஞ்சம் ஆயில். இந்த மட்டனுக்கு வந்து சில பேர் கடுகு போட மாட்டாங்க, கருவேப்பிலை போட மாட்டாங்க. ஏங்க யாருக்காக நாம் ஏங்க இதெல்லாம் விட்டு கொடுக்கணும்? என்னவே இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள நம்ம விட்டு கொடுக்குறோமா? அந்த மாதிரி நம்ம நாட்டு ஸ்பைசி எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ஓகே, கடுகு இந்த கோல்ட் டைமுக்கு எல்லாத்துலேயும் இந்த கடுகு போட்டுக்கணும். பொரியட்டும். பேசிக்கின்னு அவசரப்பட்டு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், வதக்கிடுவோம். கொஞ்சம் தக்காளி, நிறைய மேஷ் ஆகணும்னு கூட வேணாம், ஏன்னா நான் அரைக்கிறதுக்கு போட்டேன் நிறைய. அதனால் இது அதில் கொஞ்சமாக போட்டோம்னா இதில் நல்லா வதக்கிடணும். அப்புறம் குழம்பு இருக்கும், அந்த டேஸ்ட் வரும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ இவ்வளோ வதங்கினா போதும், இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ மட்டனே போதும் போதுன்ற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அலசி, மழை காலம் கொசு உட்காந்துருக்கும், அதனால் நல்லா கழுவி இதில் போட்டு அது ஃப்ரெண்டு கொஞ்சம் போட்டு மொச்சக்கொட்டை இதுக்கு கொஞ்சம் உப்பு, மசாலா கொஞ்சம் போட்டிருக்கோமா வெங்காயம் வதக்கும் போது, இதுக்கு கொஞ்சம் உப்பு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி இதுலேயே கொஞ்சம்.
நல்லா வதங்குது. இந்த சமயத்தில் கொஞ்சம் மட்டன் மசாலாவும் கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா மிளகாத்தூள், அதையும் போட்டு ஆஹா வாசனையே சாப்பிட்ணும் போல் தோணுதே. உங்களுக்கு சுக்கா வேணும்னா இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டே போட்டுட்டு இவ்வளோதான். இதை அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டு அப்படியே நீங்கள் ட்ரையாக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இந்த சமயத்தில் சுருண்டு வந்ததும் தண்ணியை ஊற்றியாச்சு. கொஞ்சம் மட்டனுக்கு வரலையும் அதுக்கு வரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். மட்டன் வேகிற அளவுக்கு வேகட்டும். மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொஞ்சம் ஒரு பாதி வெந்திருக்கும். மசாலாவை கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இந்த குளிருக்கு இந்த குழம்பும் களியும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ட்ரை பண்ணுங்க. களி சாப்பிட்றவங்க. இப்போ இருக்கிற பசங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. நம்மளே லேட்டாக தான் சாப்பிட கற்றுக்கிட்டோம். இது கட்டி ஆயிரும். இவ்வளோ தண்ணி வச்சுட்டு, ஏன்னா மட்டன் வேகணும் இல்லையா, பாதி வெந்துருச்சு, இன்னும் ஒரு பாதி. இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு 3 விசில் 2 விசில் விட்டு எடுத்துருங்க. மட்டன் வெந்துடும். மட்டன் தகுந்த மாதிரி எலசாக இருந்தால் 2 விசில் போதும். கொஞ்சம் முத்தின ஆடாக இருந்தால் ஒரு 3-4 விசில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. நான் பார்க்கல, ஏன்னா நான் கரெக்டாக தான் போட்டிருப்பேன், அதனால் பார்க்கல. நான் மூடி தான் போட்டு வேக வைக்க போகிறேன்.